ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல் சாதம் வடிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி கிள்ளி போட்ட சாம்பார் அப்படின்னு எங்கள் ஊரில் சொல்லுவோம். சில ஊரில் வந்து வெங்காய சாம்பார், முழு மிளகாய் சாம்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் இதுதாங்க சாப்பாடு. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா கருவாடு தாங்க செஞ்சுருந்தேன். கருவாடு பல வருஷம் ஆகுது, அஞ்சாறு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு எங்கள் வீட்டில் நாங்கள் கருவாடெலாம் சாப்பிட்டு. இன்றைக்கி சாப்பிடணும் போல் ஆசையாக இருந்துச்சு. அதனால் வந்து நான் மாமாவை கொஞ்சம் கருவாடு வாங்கிட்டு வர சொன்னேன். அவரும் வந்து வாழை கருவாடு ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தார். அதை அரிஞ்சு கழுவி சுத்தம் பண்ணி இன்றைக்கி வந்து கருவாடு தான் செஞ்சுருந்தேன். எல்லாருக்குமே வந்து சாப்பாடு வச்சாச்சு. இது வந்து எனக்கு நான் வைக்கிறேன் காலை சாப்பாடு, மதியம் சாப்பாடு. இன்றைக்கி வந்து டிஃபன் செய்யலைங்க. காலை மதியம் ரெண்டு வேளை மட்டும் சாப்பாடு, நைட்டுக்கு டிஃபன் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. காலுக்கு தவறு மாமா. மாமா சூப்பர் கதை மாமா. இன்றைக்கி நான் கதை சொல்லாமல் நீங்கள் எப்படி தூங்கலாம்? நான் கதை சொல்லி தான் தூங்க வைப்பேன். எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. இப்போ அவன் நல்லவராவதும் தீ தீயவராவதும் நண்பர் நண்பர் எப்படி இருக்கானோ அதே போல் இவன் எப்படி இருக்கிறான் அப்படி போனால் நண்பன் அவன் எப்படி இருக்கானோ அதே போல் இப்போ அந்த பையனும் இருப்பான். கதை சொல்லிட்டா மா மாமா கதை கேளுமாம்மா.
ஃபேனை போடுறே, மணி ஆகுதே.
ஒரு ஊரில் ஒருத்தன் வந்தானா, கேளு. ஒரு ஊரில் ஒருத்தன் வந்தானா, அவன் திடு திப்புன்னு இறந்துட்டானா.
ஐயோ, அம்மா.
கேளு, உன்னை கட்டாயப்படுத்தி நான் கதை சொல்கிற மாதிரி மக்கள் நினச்சிக்கோங்க மாமா. கண்ணை நல்லா திறந்து பாரு மாமா. ஒரு ஊரில் ஒரு ஒருத்தன் இருந்தானா, அவன் வந்து திடு திப்புன்னு இறந்துட்டானா. அவன்.